நாம் யார யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட ஏதாவது ஒன்று நம்ம வாங்கணும், நம்ம கொடுத்து வச்சுருந்தோம் அல்லது நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பொருளோ ஒருத்தர்கிட்ட வாங்கணும், எல்லாருக்கிட்டையும் திருப்பி வாங்க முடியாது. வாங்கினா நம்ம பொருள் தான் அவங்களா கொடுத்தா உண்டு. அதுக்கு சொல்கிற காரணம் என்னென்னா, அவங்க முகதாட்சிணியத்துக்காக வாங்கினாங்க அப்படின்வாங்க. சொல்கிறது என்னென்னா, நல்லா பழகியவர்கள் இல்லை நம்ம தகுதிக்கு நம்ம இதுவுக்கு இவங்ககிட்டலாம் வாங்கினோமா எடுத்து மட்டும் அவங்க தான் வச்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை எல்லாருக்கும் உண்டு, பொதுவாகவே உண்டு. ஏன்னா இளையராஜா கோடி கோடியான வருமானம் அவருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. வந்து சும்மா ஒன்றும் வரவே இல்லை. வந்து அவருக்கு வந்த வருமானங்கள், அவர் எப்போ போட்ட பாட்டுகள் எங்கள் உலகத்தில் எந்த மூலையில் அந்த பாட்டுகள் ஒலித்தாலும் அதுக்கான ராயல்ட்டி அவர் அக்கௌண்ட்டில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். அதை தான் கங்கை அமரன் கூட சொல்லார். வந்து அந்த குட் பேட் அக்லியில் ஒரு பாட்டு எடுத்து யூஸ் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு மேடையில் போட்டு திட்டினார் அவர் வந்து, ஏமா எங்கே இது மாதிரி வந்து உங்கள் மியூசிக் டைரக்டருக்கு ஆறு கோடி ஏழு கோடி சம்பளம் கொடுக்குறீங்க, ஆனால் எங்கள் பாட்டு எடுத்து யூஸ் பண்ணுறீங்க, நாங்கள் பணத்துக்காக கேட்கல, எங்ககிட்ட அவ்வளோ கொட்டி கிடக்குது, ஆனால் ஒரு முகதாட்சியத்துக்காக வந்து எங்ககிட்ட ஒரு பர்மிஷன் கேட்கணும்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அவங்க அண்ணன் சார்பாக அவர் பேசியிருந்தார். எங்கள் பாட்டை யூஸ் பண்ணுறீங்க, இங்கே ரைட்டு, ஒரு வா ஒரு வார்த்தை வந்து ஏங்க எங்கள் பாட்டை யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டு போனால் என்ன, ஆனால் நீங்கள் பாட்டுன்னு எடுத்து யூஸ் பண்ணுறீங்க, அப்புறமா வந்து நாங்கள் வந்து வக்கீல் நோட்டீஸ் அமிச்சா வந்து குய்யோ முறைன்னு கத்துறீங்க, இதுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு, அவருக்கு வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறீங்க, ஆனால் எங்கள் பாட்டை வச்சு தான் அந்த படமும் ஹிட் ஆகுது அப்படின்னு அவர் ஒரு பக்கம். கஸ்தூரிராஜாவும் அதுதான் சொல்லியிருந்தார். வந்து அது ஒரு பாட்டு குட் பேட் அக்லியில் ஓடிச்சு, அது என் பாட்டு, அது நான் எழுதிய பாட்டு, நான் தயாரித்த படம். அங்கேருந்த இளைஞர்கள்கிட்டலாம் அந்த பசங்கிட்டலாம் கேட்டேன், என்னப்பா பாட்டு இது அப்படின்னு கேட்டால் வந்து இது அஜித் பாட்டுன்னாங்க. எங்கள் மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு? அந்த பாட்டுக்காக ஒரு thanks card போட்டிருக்கலாம் இல்லைங்களா? இல்லைன்னா ஒரே ஒரு வார்த்தை என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாமே, ஏங்க இந்த மரபு கூட உங்களுக்கு தெரியாமல் போச்சு அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படின்ற ஒரு படத்தை vanitha vijayakumar தயாரித்து ரிலீஸ் ஆயிருக்குது, வந்து சொந்தமாக தயாரித்து. அதில் இந்த மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் இருக்கிற இந்த சிவராத்திரி அப்படின்ற ஒரு பாட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை யூஸ் பண்ணதுக்கு இளையராஜா தரப்பிலிருந்து அவங்களுக்கு வந்து நஷ்டஈடு கேட்டு ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்குது. கண்கலங்கி vanitha vijayakumar அழுது ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. என்னென்னா, அவங்க ஒரு வார்த்தை வந்து எக்ஸ்ட்ரா சொல்லியிருந்தாங்க, அது என்னன்னு பார்ப்போம். வந்து நான் வந்து இளையராஜா வீட்டுக்கு மருமகளாக போகக்கூடியவன்னாங்க, அதுக்கான அர்த்தம் என்னன்னு அது அப்புறம் பார்ப்போம். vanitha vijayakumar சொல்கிறது என்னென்னா, இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பாட்டு இந்த சுச்சுவேஷனுக்கு தேவைப்படுது அப்படின்னும் பொழுது நான் போய் இளையராஜா அங்கிளை வந்து மீட் பண்ணேன். அவர் ஒரு லெஜெண்டு, அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அந்த லெஜெண்டை பார்த்து மீட் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்து இந்த மாதிரி ஒரு பாட்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அங்கிள் அப்படின்னு பண்ணிக்கங்கன்னு அவர் வாய்மொழி உத்தரவாக சொன்னார். வந்து அதை நம்பி தான் நாங்கள் வந்து அந்த பாட்டை யூஸ் பண்ணோம். ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு இவ்வளோ இதோ கொடுங்க அவ்வளோ இதோ கொடுங்கன்னு வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயங்க? நாங்களே ரொம்ப சிரமப்பட்டு போராடி சொந்த படம் வேறு எடுத்திருக்கேன் நான். அந்த படத்துக்கு என்ன ப்ரொமோஷனுக்கு எங்கெங்கேயோ போயிட்டு vanitha vijayakumar அவங்க பொண்ணு jovika ஒவ்வொரு இதுவாக போய் போய் இந்த பத்திரிகையாளர் காட்சியெல்லாம் வந்து அவ்வளோ இதுவாக பேசி ஏற்கனவே வனிதாவை பற்றி சொல்லவே தேவையில்ல. நீ சண்டைக்கு வானா சண்டைக்கு வரோம், மல்லுக்கு வானா மல்லுக்கு நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர் சொல்லல. ஏன்னா எல்லாருடைய குணமும் ஒரு மாதிரி இருக்காது. சினிமாவில் இப்படிலாம் இருந்தால் தான் ஒரு பொண்ணாக வந்து இங்கே வந்து காலம் தள்ள முடியும். அதனால் நம்ம அதை குறை சொல்ல முடியாது. இதையெல்லாம் தாண்டி நான் வந்து முறைப்படி ஒரு பர்மிஷன் கேட்டேன், வாய்மொழி உத்தரவாக ஒரு கேட்டேன், நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சா என்னங்க அது அப்படின்னா, அதுதான் சொல்கிறேன். அவங்க இந்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படம்லாம் பார்த்தீங்கன்னா அது என்ன பாகுபலி ரேஞ்சுக்கு பொருள் பெரிய பொருட்செலவில் ட்ரிபிள் ஆர் மாதிரியா வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க தகுதிக்கு அதை பண்ணியிருக்காங்க, அந்த பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டுனால அந்த படம் வந்து பிச்சுக்குன்னு ஓடுது அப்படிலாம் கிடையவே கிடையாது. வந்து அதை தாண்டி உங்களையும் மீட் பண்ணிட்டாங்க. இதையெல்லாம் மீறி vanitha vijayakumar சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து சின்ன வயசில் இளையராஜா அங்கிள் வீட்டில் வளர்ந்த பொண்ணு, பெரும்பாலும் அங்கே தான் இருப்பேன். அப்படி இருந்த ஏன்னா விஜயகுமார், இளையராஜா, அப்புறம் ரஜினிகாந்த், கமலஹாசன் இவர்களெல்லாம் இந்த எழுபது காலகட்டங்களில் எழுபது எண்பது தொடக்கத்தில் இல்லை எண்பது மிடில் ஒன்றா வந்து வளர்ந்தவங்க வந்து ஒரு ஒரு சில விஜயகுமார்ல அப்போ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி பண்ணால் கூட அவர் இல்லாத படங்களே இல்லைன்ற மாதிரி இருந்தப்போ நான் வந்து அங்கே இருந்த நான் ஜீவா ஆண்டி அப்படின்ற இளையராஜாவுடைய மனைவி ஜீவா ஆண்டி ஒரு நகையை ஒரு நகையை பீரோவில் கொண்டு போய் வைமான்வாங்க, அப்புறம் கொண்டு வந்து பூஜை அறையில் வைங்கன்னுவாங்க, என்னை வேறக்குறைய வந்து மகாலட்சுமின்னு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நான் அந்த வீட்டில் வந்து உரிமையாக இருக்கேன், அங்கேயே விளையாடி இருக்கேன், அங்கேயே சாப்பிட்டுருக்கேன், அங்கேயே படுத்திருக்கேன். அப்படி வந்து ஒன்று மண்ணாக இருந்தவங்க அந்த காலகட்டங்கள் எல்லாம் தானே இருப்பாங்க வந்து. அப்படி இருக்கும் பொழுது இது எந்த விதத்தில் நியாயம் வந்து, இது எது எவ்வளோ பெரிய அநியாயம் வந்து, ஏன் இந்த பாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறீங்களே? நான் உங்களை கேட்காம இருந்தால் ரைட்டு, நானும் என் மகளும் வந்து உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட இந்த பழைய சம்பவங்கள்லாம் பேசிட்டு போகிறோம் சரின்னு சொல்லிட்டு, இதில் எப்படி இளையராஜா வீட்டுக்கு நான் மருமகளாக போகக்கூடியவள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பேசினா பல உண்மைகள் பேச வேண்டியிருக்கும், அது சரியா இருக்காதுன்னு வனிதாவுடைய உச்சக்கட்ட கோபம் கண்ணீரோடு சேர்ந்து கிளம்பி போகிறாங்க வந்து. நான் சொல்றது என்னன்னா, ஏங்க உங்களுக்கு வந்து மீட்ரு விழுந்துக்கிட்டே இருக்குது எங்கெங்கெல்லாம், அதாவது அண்டார்டிகாவில் கூட ஒரு ரேடியோவில் ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டுக்கான ராயல்ட்டி உங்கள் அக்கௌண்ட்டில் மீட்ரு விழுந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ காசு, இவ்வளோ பணம், இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு ஞானி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு லெஜண்ட், இன்றைக்கும் உங்களை வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க, அப்படி வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே கொண்டாடக்கூடியவர் சில யார்கிட்ட வாங்கணும் யார்கிட்ட வாங்கக்கூடாது. குட் பேட் அக்லிலாம் ஒரு பெரிய பட்ஜெட் படம். உண்மையிலே அஜித்லாம் வந்து அஜித்தை வச்சு தான் அந்த படத்துக்கான வியாபாரம், அஜித் அஜித்னு சொல்கிறது அந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா உங்கள் கோவம் நியாயமான கோவம். கங்கை அமரன் திட்டினதில் கூட நான் ஒத்துக்கிறேன், நான் ரைட்டு ஓகே. ஆனால் இந்த மாதிரி படங்களுக்கு வந்து எப்படி வந்து இதே மோகன் பாபு பையன் ஒரு படத்தில் நடிச்சாப்புல இந்த தண்ணி கருத்துருச்சின்னு ஒரு சாங்கு, அதுக்கு வந்து நீங்கள் இளையராஜாவே சொல்லியிருந்தார், அந்த பையன் வந்து விஷ்ணு பஞ்சு என்கிட்ட வந்து அந்த பாட்டை வந்து கேட்டாப்புல. கேட்டபடி, டேய் என் தம்பி பையன், நீ நீ யூஸ் பண்ணிக்கடா, எவன் எவனோ என் பாட்டை யூஸ் பண்ணுறான், நீ யூஸ் பண்ணிக்கடா அப்படின்னு நான் சொன்னேன் நான் அப்படின்னாங்க. அது ஏன் நீங்கள் வனிதா கிட்ட சொல்லாமல் விட்டீங்க, சொல்லியிருக்கீங்க, அது ஏன் இப்படி ஒரு நோட்டீஸ் விட்றீங்க அப்படின்னு இன்னொரு நண்பர் சொன்னார். ஏங்க அவர் அதெல்லாம் பார்க்க மாட்டாருங்க, நட்பாவது இதுவாவது வளர்ந்ததாவது இது, அதை பற்றிலாம் கவலையப்பட மாட்டார். இளையராஜா வளர்ந்ததற்கு அல்லது இளையராஜா அறிமுகப்படுத்துறதுக்கு பஞ்சு அருணாச்சலம் எப்படி ஒரு முக்கியமான காரணமோ அது மாதிரி ஆரம்ப கட்ட காலங்களில் தனக்கு கிடைக்கக்கூடிய பாடல் பாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அந்த இன்னிசை கச்சேரி நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவாங்க பாருங்க, அவங்ககிட்டலாம் சொல்லி இளையராஜாவுக்கு அவ்வளோ கச்சேரி வாய்ப்பு வாங்கி கொடுத்தவர் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம். இளையராஜா கங்கையமரன் அந்த குழு வந்து வளர்வதற்கு காரணமாக இருந்தது எஸ்பி பாலசுப்ரமணியம். வாடா போடா நண்பர்கள் மேடையில் எஸ்பி பாலசுப்ரமணியமே வந்து இவர் பாட்டை வந்து பர்மிஷன் இல்லாமல் பாடிட்டாருன்னு சொல்லி அவருக்கே வந்து ரெட்டு போட்டவர் இவர். என் பாட்டை இனிமேல் போட்டால் அது எஸ்பி பாலசுப்ரமணியம் நிலை குலைஞ்சு போயிட்டார் உண்மையிலேயே வந்து. என்னன்னா என்ன நட்பு இது, இந்த நட்பு எவ்வளோ காலம், எழுபதுகள்லேருந்து வர நட்பு வந்து இந்த நட்பை வந்து ஒரு பணம் காசுக்காக இப்படியா வந்து தூக்கி போடுறது அப்படின்னு இதை தான் வந்து வனிதா சொல்கிறாங்க. வந்து நான் ஏதோ நேற்று வந்த நடிகையோ அப்புறமா வந்து முந்தா நேற்று வந்த ப்ரொடியூசரோ அல்லது வந்து நாளானிக்கு வரப்போகிற டைரக்டரோ கிடையாது. எங்கள் அப்பா ஒரு பெரிய நடிகர், எங்கள் அம்மா ஒரு பெரிய நடிகை, காலகாலமாக நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். இளையராஜா வீட்டில் ஒன்று மண்ணா இருந்த நான் வந்து அவருடைய பாடலை பயன்படுத்துவதுக்கு கேட்ட பொழுது இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆன போது ஒரு வக்கீல் நோட்டீஸ் கொடுத்தா என்ன அர்த்தம், உங்கள் வீட்டுக்கு நான் மருமகளாக வர வேண்டியவள் அப்படின்னு. அது யாருன்னு தெரியல, வந்து எந்த பிள்ளைக்கு மருமகளாக வர வேண்டியதுன்னு தெரியல. அது மேற்கொண்டு வனிதா தான் சொன்னோம். அதுக்கப்புறம் கோபமாயி பத்திரிகையாளர்லாம் கேட்கும்போது நான் கோபமாயி பல உண்மைகளை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ வனிதாவுடைய அந்த ஒரு அவங்களுடைய ஒரு வாழ்க்கை பின்னணியை எடுக்கும் பொழுது அப்பாவுக்கும் மகளுக்குமான ஒரு பிரச்சனை ஏற்பட்ட பொழுது இந்த பக்கமே வராத, சொத்துலேயே பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார். இங்கே தினத்தந்தியில் குருவியார் பதில்னு ஒன்று வரும். அப்போ பயங்கர ஃபேமஸ், இப்போ வந்துகிட்டு இருக்கு பயங்கர ஃபேமஸ். அந்த தினத்தந்தி பிரிச்ச உடனே குருவியார் பதில் தான் படிப்பாங்க. இந்த சினிமா சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு, வாசகர்கள் கேள்விக்கு குருவியார்னு ஒரு கேரக்டர் வந்து பதில் சொல்லும். அப்போ ஒருத்தர் கேட்டுப்பார், காஞ்சிபுரம் கணேசன் அப்படின்னு, குருவியாரே நடிகர் விஜயகுமார் வீடு எங்கே உள்ளது அப்படிங்கிற மாதிரி கீழே வந்து குருவியார் பதில் சொல்லியிருப்பாரு. ஆலப்பாக்கம் ஆட்டோ ஸ்டாண்டில் யாரை கேட்டாலும் சொல்லி விடுவார்கள் அப்படின்னு. ஏன்னா அந்த ஆலப்பாக்கம் போரூருக்கு முன்னாடி இருக்கு இல்லைங்களா, இப்போ விஜயகுமாருடைய வீடு அவ்வளோ ஃபேமஸ்க்கு வந்து, அது வீடு கிடையாது, பெரும் பங்களா. பல படங்களை ஷூட்டிங்லாம் கூட திருப்பாச்சி மாதிரி படங்கள்லாம் முக்கியமான காட்சிலாம் அதில் எடுத்திருக்காங்க. அந்த வீட்டில் வளர்ந்தவர் தான் வந்து வனிதா. அந்த வீட்லேயே பங்கு கிடையாது, சொத்துக்களில் பங்கு கிடையாது, இந்த வீட்டு வாசப்படியே மிடிக்காத அப்படின்னு சொல்லி ஒரு தனி மனுஷியாக போராடி ஒரு திருமணம், ரெண்டு திருமணம், மூணு திருமணம் பண்ணி ஒரு மனமுறிவு ஏற்பட்டு இன்னைக்கு தன்னுடைய மகள் ஜோவிகா இந்த பிக் பாஸில் கொண்டு போய் அறிமுகப்படுத்தும் போது அவ்வளோ பேர் திட்டினாங்க. வந்து என்னங்க இந்த பொண்ணு இப்படி வளர்த்து வச்சுருக்கீங்க, இது பத்தாவது படித்த பொண்ணு மாதிரியே தெரில, ஆச்சா போச்சுனாங்க. அது கூட வனிதா வந்து என்னுடைய மகள், நான் தான் அது கவலை பண்ணோம், நீங்களாம் கவலை பண்ண அவசியமே கிடையாது, நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு யார் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த படம் அந்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அந்த படத்துக்கு அந்த ராபர்ட் அவருக்கு வந்து அவர் தான் வந்து ஒரு மூணாவதாக திருமணம் பண்ணிக்கிட்டவர்.
எங்களுக்குள்ள ஒரு மனமுறிவு ஏற்பட்டு திரும்பவும் வந்து நாங்கள் ஜோடியாக நடிச்சது சிம்பு நயன்தாராவுக்கு பிறகு தான். அந்த ஒரு காட்சி கூட நான் கூட பேசியிருந்தேன், ஒரு தாலி கட்டுற காட்சிக்கு நாற்பது ரீடேக் எடுத்தோம், அந்த அளவுக்கு இதுவாகி போச்சு அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. அந்த படம் வந்து என்ன, அந்த படம் ஓடிச்சா ஓடலையான்னு தாண்டி ஒரு ப்ரொடியூசராக நான் வந்து கண்ணீர் வடித்தேன் அந்த படத்தை. இப்போ தான் ஒரு தயாரிப்பாளருடைய வழியெல்லாம் என்னன்னு தெரியுது அப்படிலாம் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு ப்ரொமோஷனுக்கும் போய் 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 எல்லா இடத்துலையும் வனிதாவும் ஜோவிகாவும் போய் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் இந்த படம் ஓடுதோ ஓடல தாண்டி வந்து இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், எங்களுடைய மொத்த சேமிப்பையும் இந்த படத்தில் எடுத்து போட்டோம்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அப்படி இருக்கும் பொழுது அதை மேலும் என்னென்னா எவ்வளோ கடன் இருக்கும், அந்த படங்கள்லாம் எந்த அளவுக்கு ஓடி இருக்குன்னு நமக்கே தெரியுது. இந்த நேரத்தில் ஒரு நோட்டீஸ் அமைச்சு எனக்கு இவ்வளோ ராயல்ட்டி கொடுக்கணும், இவ்வளோ இது பண்ணணும்னு சொல்கிறதுல எந்த விதத்தில் நியாயம்? இதை நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த படத்துலேருந்து இந்த மைக்கேல் மதன காமராஜன் மொத்த சாங்கியும் கொடுத்து இதை யூஸ் பண்ணிக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதுதான் வந்து ஒரு உச்சத்துடைய தன்மை. ஆனால் அதை தாண்டி ஒரு நல்ல கலைஞன் என்பதில் தாண்டி நான் நல்ல வியாபாரி என்பதில் தான் திரும்பவும் நீங்கள் நிற்கிறீங்க ராஜா சார், அதுதான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதை தாண்டி vanitha vijayakumar மாணிக்கம்னு ஒரு படத்தில் அறிமுகமானாங்க. ராஜ்கிரண், அப்போ ராஜ்கிரண் செம பீக்கில் இருக்கார். அப்படி ஒரு பீக்கில் இருக்கும்போது அந்த மாணிக்கம் படத்தில் அறியும் போது எப்படியாப்பட்ட விளம்பரம் தெரியுங்களா அந்த படத்துக்கு. அது கூட பேசுனாங்க, ராஜ்கிரனுக்கு இந்த பொண்ணு ஜோடியா அப்படின்னு ஒரு சின்ன வயசு அப்படிலாம். அதுவே அந்த படம் முடிஞ்ச பிறகு ஏறக்குறைய ராஜ்கிரனுடைய அந்த சரிவு தொடங்க ஆரம்பிச்சது. கட்ட கட்ட கட்டன்னு சீட்டு கட்டி சரிவு மாதிரி வர ஆரம்பிச்சது. அதுக்கு நிறைய கிசு கிசு காரணம்லாம் சொன்னாங்க. வந்து ஏறக்குறைய வந்து நிறைய இதுவெல்லாம் கொண்டு போய் எங்கெங்கேயோ விட்டுட்டாரு, இது பண்ணிட்டாரு அப்படிலாம் கான்ட்ரவர்சிலாம் வந்தது. அந்த கான்ட்ரவர்சிலாம் கூட பதில் சொல்லவே இல்லை யாரும் வந்து அதை பற்றிலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பெண்ணின் மீது, அதுவும் சினிமாவில் உள்ள பெண்ணின் மீது இவ்வளோ போல்டாக இருந்தும் இந்த இந்த சமூகம் அவங்க மீது வந்து அவ்வளோ அவ்வளோ காழ்ப்புணர்ச்சியான விஷயங்களை மேலே வந்து தெளிக்கிறது சர்வசாதாரணமான ஒரு விஷயம். அதையெல்லாம் கடந்து இவ்வளோ போல்டான ஆள் நான், எவனுக்கும் அசர மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும், ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த மீடியா முன்னாடி மைக் முன்னாடி கலங்கி போகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எப்படின்னா சொந்த தயாரிப்புன்னு வரும்பொழுது தான். காரணம் என்னென்னா, நம்முடைய மொத்த பணத்தையும் ஒரு ஒரு படத்துக்குள்ளே போட்டு அது கடங்காலனாகி அந்த படம் ஓடுமா ஓடாதான்ற நேரத்தில் இதுக்கு வந்து இந்த பாட்டை பயன்படுத்துறதுக்கு எப்படி அப்படின்னு ஒரு நோட்டீஸ் வரும்பொழுது அது யாராக இருந்தாலும் கலங்கி போயிடுவாங்க. அந்த கலங்கி போனதோட உச்சம்தான் வனிதா சொன்ன அந்த வார்த்தை, நான் வந்து அந்த வீட்டுக்கு மருமகளாக போக வேண்டியது. அதில் உள்ள அர்த்தங்கள் எனக்கு நான் சொல்ல விரும்பல, என்னன்னு தெரியல. அது அது வனிதாவே சொன்னதான் உண்டு. ஆளாளுக்கு கீழே வந்து social media வில் என்னென்னோ எழுதிட்டு இருக்காங்க, உள்ள விடுங்க. ஒரு பெண்ணா, உங்களுக்கு தெரிந்த பெண்ணா, உங்கள் தந்தையும் நீங்களும் பழகின, அதாவது வனிதாவுடைய தந்தையும் ராஜாவும் பழகுன ஒரு ஒருத்தர் வந்து அப்படி இருக்கும்போது அதை கடந்து போயிருக்கலாமே. என்ன வந்து அந்த படம் எடுத்து இந்த கோட்டீஸ்வரி ஆகிட போகிறாங்க வந்து. இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல. திரும்பவும் என்ன சொல்கிறது, மறுபடியும் யாராவது ஒரு பழைய பாட்டு எடுத்து அவருடைய பாட்டு எடுத்து யூஸ் பண்ணுவாங்க, மறுபடியும் ஒரு நோட்டீஸ் வரும், மறுபடியும் அவங்க வந்து கதறுவாங்க. இது காலகாலமாக தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்போது இது என்ன முடிவுன்னே தெரியல. ஆனாலும் வனிதா விஷயத்தில் இவ்வளவு கரார் காட்டினது சரியானது இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.